என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நன்மைக்கு தீமை செய்கிற கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? நம்மிடத்தில் பல நன்மையான காரியங்களை பெற்றிருப்பார்கள். ஆனால் நமக்கு விரோதமாக தீமையான காரியத்தை செய்வாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். எனக்கு விரோதமாக இவங்க பேசினாங்களா, அவங்களுக்கு நான் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறேனே, இவங்களா என்னை பற்றி தப்பாக பேசினாங்க, இவங்களா எனக்கு விரோதமாக இந்த காரியத்தை செய்தாங்க. அதை கேட்கும் பொழுதே நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். அருமையான மகனே, அருமையான மகளே, இவைகளெல்லாம் கண்டு நன்மை செய்வதிலிருந்து சோர்ந்து போய் விடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இப்படிதான் பாருங்கள், யோவாஸ் என்கிற ஒரு ராஜாவை அவன் உயிரை பத்திரப்படுத்தி சிறு வயதிலேயே அவனை கொன்று போடும்படி தேடினார்கள். ஆனால் யோய்தா என்கிற ஆசாரியன் இந்த யோவாஸ் என்கிற ராஜாவை பத்திரமாய் பாதுகாத்து அரியணையில் ஏற பண்ணினார். ஆனால் அந்த யோவாஸ் என்ன செய்தான்? பின் நாட்களில் அவன் இந்த யோய்தாவின் குமாரனாகிய சகரியா தனக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொன்னதினால் அவனை கல்லெறிந்து கொன்று போட்டதை நீங்கள் பார்க்க முடியும். ஒட்டுமொத்த யூதா ஜனங்களையும் தூண்டிவிட்டு அவனை தேவாலயத்திலேயே சகரியாவை அவர்கள் கல்லெறிந்து கொன்றதை நீங்கள் பார்க்க முடியும். அப்பொழுது சகரியா சாகும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுவார். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நாளாகமத்தின் இரண்டாவது புத்தகத்தில் 24வது அதிகாரத்தில் 22வது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தர் அதை பார்ப்பார், அதை கேட்பார் என்று சொல்லி அவர் தன் ஜீவனை விட்டதை நீங்கள் பார்க்க முடியும். நன்மைக்கு அவன் தீமையை செய்தான். மெய்யாகவே சகரியாவின் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறினது பாருங்கள். கர்த்தர் அதை பார்த்தார், அப்படியே அதை கேட்டார். கேட்டார் என்று சொன்னால் விசாரித்தார். அந்த யோவாசை விசாரித்தார். அவனுக்கு கொடிதான ஒரு தண்டனையை கொடுத்தார். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ நன்மை செய்வதனால் உனக்கு விரோதமாய் பல பேர் தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். உன்னிடத்திலேயே நன்மையை பெற்றவர்கள் உனக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் கண்டு கலங்கி போய் விடாதிருங்கள். நீங்கள் செய்த நன்மையான காரியத்தையும் அவர்கள் செய்த பொல்லாப்பான காரியத்தையும் கர்த்தர் பார்ப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதே போல நன்மை செய்த உங்களுக்கும் நன்மைக்கு விரோதமாய் தீமை செய்த அவர்களுக்கும் கர்த்தர் கேட்பார் என்ற பிரகாரமாக விசாரணையை செய்வார் பாருங்கள். நன்மை செய்த உங்களுக்கு கர்த்தர் நிறைவான பலனையும், அதே சமயத்தில் நன்மைக்கு தீமை செய்தவர்களை விசாரிக்க வேண்டிய விதத்தில் கர்த்தர் விசாரிப்பார் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, மனம் தளர்ந்து போய்விடாதே, மனம் சோர்ந்து போய்விடாதே. தொடர்ந்து கர்த்தரை பற்றி கொண்டு இன்னும் அதிகமாய் உன்னை பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய் என்று சொல்லி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.